முக்கியமாக கதைக்கப்பட்ட விடயங்கள் அதை சமரைஸ் பண்ணி உங்களுக்கு நான் சொல்றேன். மக்கள் தண்ணி குடிக்க தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும். என்ன நடந்தாலும் நான் விட்டு போட போறதில்லை. ஒரு பத்து வீடோ இருபது வீடுகளுக்கோ இன்னொரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் மூணு லட்சம் கொடுக்க போறதும் இல்லை. இளங்குமரன் சொல்லிக்கார் இன்னொரு இருபத்தையாயிரம் பேர் தான் இந்த மொத்தமாக இலங்கையில இருக்கிறோம். அதை பற்றி நான் கதைக்க விரும்பல. எல்லாத்துக்குமா சேர்த்து இயங்குற நிலையில ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் மட்டும்தான் இருக்கு. அப்ப இன்றைய தினம் ஒரு சரமாரியான கருத்து மோதல் வந்து இந்த தீவிர தீவிர ரோட்டுகளால நான் தனியாக தான் போய் கொண்டிருக்கிறேன். என்னடா நானும் போயிட்டேன்னு சொன்னால் எங்களுடைய சனத்தை திருப்பி கதைக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் அடிபடுறதுக்கும் யாருமே இருக்க மாட்டாங்க. ரெண்டாவது டிசிசி முடி மீட்டிங் முடிஞ்சு வேலணையில இருந்து போய் கொண்டிருக்க என்னடால் நாங்கள் வேணுமென்றால் இதுகளுக்கு போகாம விட்டுருக்கலாம். ஆனால் இன்றைக்கு போன பிறகுதான் தெரிஞ்சது வேலணை மக்கள் எவ்வளவு எதிர்பார்ப்போடு இருந்தவேண்டு. முக்கியமாக கதைக்கப்பட்ட விடயங்கள் அதை சமரைஸ் பண்ணி உங்களுக்கு நான் சொல்றேன். ஒன்று, வேலணை பிரதேச சபையில இருக்கிற தண்ணி பிரச்சனை. உங்களுக்கு தெரியும், வேலணை வந்து மட்டுமல்ல தீவகங்கள் வந்து, அதாவது வந்து வேலணை என்று எடுக்கல தான் அது புங்குடுதீவு, நயினாதீவு, நெடுந்தீவுல இருந்து எல்லா தீவகங்களும் வரும். ஸோ வேலணை பிரதேச சபைக்குள்ள இருக்கிற மக்களுடைய குடிநீர் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை. மக்கள் தண்ணி குடிக்க தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும். அதுல நாங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். அது கிளிநொச்சி தண்ணி, இது வேலணை தண்ணி என்று சொல்லி வேலணைக்காரர் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி அப்படி தீவு பகுதி மக்கள் அப்படின்னு சொல்லி பிரித்து அரசியல் செய்து, எனக்கு இது பிடிக்கிறதில்ல, நான் இதை நேராக ஓப்பனாக கதைக்கிறதால சில பேர் என்ன எதிர்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் ஒரு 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 சமூகத்தின் குடி தண்ணீரோடு நாங்கள் விளையாடக்கூடாதுன்றது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். ஸோ அந்த விடயம் கதைக்கப்பட்டது. ரெண்டாவது முக்கியமாக கதைக்கப்பட்டது வந்து இந்த மக்களுடைய மீள்குடியேற்றத்துக்கும் போது வீட்டு திட்டம். அதாவது உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாம் ஆண்டு காலப்பகுதிகளில் சாதாரணமாக ஒரு வீடு ஒன்று கட்டுறதுக்கு பத்து லட்சம் ரூபா பெறுமதியான எஸ்டிமேட் போடப்பட்டு அது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கடந்த பிறகு கூட அதில் நாலு லட்சம் ரெண்டு லட்சங்கள் கொடுக்கப்பட்டு மக்களை வந்து வீடுகளை கட்டுங்கொண்டு சொல்லி அதுகள் கோபிசமோ இல்லாட்டி பேஸ்மெனையோ மட்டும் போட்டுக்கொண்டு இந்த காசுகள் வருமன்றதை எதிர்பார்த்து கொண்டு இருக்கணும். ஆனால் உண்மை என்னென்றால் அந்த காசுகளை கொடுக்கறதுக்குரிய காசு அரசாங்கத்திட்ட இல்லை. மொத்தமாக வடக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வந்து ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன். அந்த ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன்ல வடக்கு மாகாணம்னா உங்களுக்கு தெரியும் அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, யாழ்ப்பாணம். அப்போ இப்படி தீவ பகுதியால வந்து ஒரு பத்து வீடோ இருபது வீடுகளுக்கோ இன்னொரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் மூணு லட்சம் கொடுக்க போறதும் இல்லை. நாங்கள் அதில் உண்மையாகவே கஷ்டப்பட்ட ஒரு அரசாங்கம் என்ற ரீதியில ஏற்றுக்கொள்ளணும். நாங்கள்ட்ட காசு இல்லை தருவோம், ஆனால் நாங்கள் செய்ய போறோம் செய்ய போறோம் என்று காலங்காலமாக ஏற்றி இந்த உள்ளூராட்சி சபைக்குரிய ஓட்டுகளை எடுக்கிறதுலாம் என்ன குறிக்கோள் முக்கியமாக இருக்கு. அப்போ இன்றைய தினம் ஒரு சரமாரியான கருத்து மோதல் வந்து எந்த ஒரு தனிப்பட்ட மோதலும் அல்ல. வைத்தியர் ராஜீவனுடையோ வைத்தியர் எங்கள்ட பேர் என்ன பேர் பவானந்தராயா ஐயாவுடையோ என்னுடைய சேரும் உட்பட யாருடையுமே இந்த தனிப்பட்ட கருத்து மோதலும் இல்லை. ஆனால் சில விடயங்களை நாங்கள் உண்மையில பொ பொதுமக்களுக்கு சொல்ல வேணும். உண்மையில பொதுமக்களுக்குன்னு சொல்றீல்ல. அப்ப அது நாங்கள் அவை ஒரு பொய் வாக்குறுதியில கொடுத்து கொண்டு உங்களை எல்லாருக்கும் வீடு கட்டி தரப்போறோம் என்று சொல்லி பொய் வாக்குறுதியில கொடுத்து கொண்டிருக்கிறோம் இந்த அரசாங்கம். இப்ப நான் இதை அரசியலா கதைச்சு இவைக்கு ஓட் போடாங்க அவைக்கு ஓட் போடாங்கன்னு கதைக்கல. இதுதான் உண்மையான நிலைமை. எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்கள் முக்கியமா இந்த ரஜீவன் அண்ணாவா இருக்கட்டும் அல்லது தம்பி இளங்குமரனா இருக்கட்டும், இளங்குமரன் சொல்லிக்கார் இருநூற்றி இருபத்தையாயிரம் பேர் தான் இந்த மொத்தமாக இலங்கையில இருக்கிறவன். அதை பற்றி நான் கதைக்க விரும்பல. இருநூற்றி இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன். உங்களுக்கு அதை தெரியாட்டி சும்மா பார்லிமெண்ட்ல போய் மற்றவனை போய் குத்தக்கூடாது. இப்போ இந்த நீங்க எங்க கதைக்கிறீங்கன்னு தேடி எடுத்து போடுவாங்க. சரி, பரவாயில்ல. என்னென்றால் அதுல வந்து நாங்கள் எங்களுடைய ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆனால் ஆமிக்காரருக்கு வந்து அதாவது போரால பாதிக்கப்பட்ட முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு ஏழாயிரத்தி அஞ்சூறு மில்லியன் பெறுமதியான இது ஒதுக்கப்பட்டிருக்கதா பார்த்ததாக ஞாபகம். ஆனால் வடக்கு கிழக்கு மக்களுக்கு மொத்தமாக ஒதுக்கினதே ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன். அதில் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் எடுத்து பார்த்தால் அதில் ஒரு ஒரு நாலஞ்சு வீடுகளுக்கு மட்டும் தான் போகும், அதான் உண்மை. ஸோ அது சம்பந்தமாக க கதைக்கப்பட்டது. ரெண்டாவது வேலணை டிவிஷனல் ஹாஸ்பிட்டல், அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வைத்தியர்கள் இப்போது வேலை, உண்மையாகவே ஒரு மதிப்புக்கும் போற்றப்பட வேண்டிய வைத்தியர்கள் ரெண்டு பேர் வேலை செய்யணும். அதில் ஒரு ஆள் இந்தியா ஜூனியர் நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை, தம்பி எங்கேயோ கண்ட ஞாபகமாக இருக்குது. மற்ற இன்னொரு அக்கா ஒரு ஆள் வேலைகிறா. அவர்களுக்கு வந்து இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் புங்குடுதீவு, நயினாதீவு, வேலணை, அங்கால கடலால கடல்ல இந்த தூர் அங்கால இருக்கிற நயினாதீவு, நெடுந்தீவு எல்லாத்துக்குமா சேர்த்து இயங்குற நிலையில ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் மட்டும்தான் இருக்கு. அப்போ இதுல நீங்க பார்த்த உடனே இப்போ புலம்பெயராக ஜோசிக்க கூட ஆம்புலன்ஸ் பண்ணி கொடுப்போம், ஆம்புலன்ஸை திருப்பி கொடுப்போம். நீங்க அனுப்புற காசுகள் எங்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. அதால உணர்ச்சி வசப்பட்டு அங்கே காசு அனுப்புறோம் இங்கே காசு அனுப்புறோம்னு செய்ய வேண்டாம். அது நாங்கள் அரசாங்கத்திட்ட கேட்டு எடுக்க வேண்டியது. எங்களை அங்கே கதைக்க விடாதுல நாங்கள் டிசிசி மீட்டிங்ல நான் வந்து கதைக்கிறேன்னு தெரிஞ்சாலே அவைக்கு அது பிரச்சனையா இருக்கு. அவையும் கேட்கணும், நாங்கள் சமாதானமா போவோம், ஏன் எங்களை இப்படி அடி அடியான்னு அடிக்கிறீர்கள்னு சொல்லி. நான் உண்மையாவே ரஜீவனுடைய ரஜீவன் அண்ணாவுடைய என்னுடைய அண்ணாவினுடைய நாலாவது அண்ணாவினுடைய வயசு ரஜீவன் அண்ணாவுடையோ அல்லது இளங்குமரனுடைய பவானந்தர் ஐயாவுடையோ அடி அடிபட வேண்டிய தேவை எனக்கு இல்லை. என்னடா ரியாலிட்டி இதுதான். இதுக்கு சேர்த்து நீங்கள் நான் அடிபடுறேன் பாராளுமன்றத்தில், நீங்கள் ஆளுங்கட்சியா இருக்கிறீங்க, உங்களுக்கு உங்களோட கட்சி தலைமையில விட்டு எதிர்த்தொன்னு கதைக்கலாது. நான் கதைக்கிறேன் ஐயா, என்ன கதைக்க விடுங்கண்டா கூட நான் எட்டு நாளுக்கு நான் கதைக்கிறதை பிளாக் பண்ணியிருக்கிறீங்க. நீங்க தான் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பீங்க, சுவஸ்தியா அருளிங்கத்தை பற்றி நான் பொய் சொன்னான் என்று சொல்லி ஒரு பொய்யான முறைப்பாட்டை கொடுத்து நிப்பாட்டி இருக்கிறீங்க. அதுல முக்கியமான பங்கு வகிச்சது எங்களுடைய தமிழ் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே நான் தெளிவா சொல்றேன் என்னென்றால், நீங்கள் எங்களை கதைக்க விடுங்க, நாங்கள் கதைக்கிறோம். நீங்க வேற ரஜீவன் ஐயா சொல்றார், நீங்கள் வந்து பாராளுமன்றத்துல வாங்க ஒண்டா சேர்ந்து கதைப்போம், ஒண்டா சேர்ந்து கதைக்கலாம், நாங்கள் எதிர்கட்சி. அப்ப நான் தான் அடிபடலாம், நான் கத்துறதான் குளற கேட்டு தங்களுடைய வாக்கு போகுமென்று என்பிபி காசை கொடுக்கும் என் வடக்கு மாகாணத்துக்கு. எல்லாரும் யோசிப்பினம் என்னென்றால், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தா காணும் தானே என்று அவைய ஒன்றுமே கதைக்க இயலாது. அதான் உண்மை. எனக்கு பயந்து இதுவரைக்கும் உள்ளூராட்சி சபை வரைக்கும் எங்களுடைய என்னுடைய கதையை வந்து என்பிபி அரசாங்கம் வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்கேன், உங்களுக்கு வடிவாவே தெரியும். ஸோ அது காணும் எனக்கு அது வந்து பெரிய ஒரு வெற்றி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் கதைக்கலாம், மீடியாவில் வரையலான்றது எனக்கு தேவையில்லை. ஏனென்றால் நான் கதைக்கிறது என்னுடைய ரத்த சகோதரங்கள் என்னுடைய என்னுடைய யூடியூப் மூலமாகவும் முகப்புத்தகம் மூலமாகவும் என்னுடைய குரலை கேட்டுக்கொண்டு தான் இருக்கும். இந்த குரல் நீங்கள் சுட்டு செத்து பொடியில ரோட்ல இருந்தா அது வரைக்கும் இந்த குரல் கேட்டுக்கொண்டு தான் இருக்கும். என்ன நடந்தாலும் நான் விட்டு போட போறதில்லை. என்ன நடந்தாலும் யாழ்ப்பாணத்தை விட்டு போக போறது இல்லை. முடிஞ்ச வரைக்கும் என்னால என்னுடைய உயிரும் தேவையில்லை. நான் அப்படித்தான் இந்த யாழ்ப்பாணத்துல அடிபடுறதை நான் முடிவெடுத்திருக்கேன். முக்கியமா நீங்கள் என்ன பாராளுமன்றத்திலையும் கதைக்க விடையிலேண்டா என்னுடைய சனத்துக்காக எத்தனை ஆயிரம் பேர் சாய்கில்லை. நான் போறதில்லை, ஒரு பட்டமும் இல்லை. நான் இப்ப தனியாக தான் போறேன், ஒருத்தரும் இல்லை, எனக்கு ஒரு பாதுகாப்பும் தெரியல. இந்த தீவிர தீவிர ரோட்டுகளால நான் தனியாக தான் போய் கொண்டிருக்கிறேன். எந்த பாதுகாப்பையுமே என்பிபி அரசாங்கம் தெரியல. இவைக்கு தெரியும், இவையா இவ சார்ந்த ஆக்களோ அல்லது ஏதாவது வேற ஒரு அரசியல் சார்ந்த சார்ந்த ஆக்களோ எனக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்று. அப்படி இருந்தும் எனக்கு எந்த பாதுகாப்பையும் தெரியல. நானே இந்த சொந்த கார்ல மெர்சிடிஸ் பென்ஸ்ன்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். அது எங்களுடைய உள்ளூராட்சி சபையில என்னோட நிக்கிற தம்பி ஒரு என்னுடைய காரை ஏற்றி அனுப்பியிருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். வீடியோ போட்டேன் நான். என்னுடைய தம்பி ஒரு ஆள் வந்து திருவண்ணாமலையில என்ன எங்களுடைய ஊசி கட்சியில இருக்கிறார். அவர் ஒரு தொழிலதிபர். அவருடைய இரண்டாவதா இருந்த காரை தான் எனக்கு தந்திருக்கிறார். அதுல நான் ஓடி திரிகிறேன். உங்களுக்கு அது தெளிவாகவே தெரியும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆகவே எனக்கு எந்த பயமும் இல்லை கதைக்கிறதுக்கு. நான் எதையுமே அனுபவிக்கலை. நான் சில நேரம் யோசிக்கிறேன், நான் நானும் ஒரு சாதாரண டாக்டரா போய் திருப்பி சேர்ந்துருவோம், சேர்ந்து பழைய மாதிரி இருந்துருவோம், அல்லது எங்கேயா வெளிநாட்டில் போய் இருந்துடலாம். ஒரு டாக்டரா வேலை ஏதாவது சம்பளமா மாதம் ஒரு முப்பது நாற்பது லட்சம் இருபது லட்சம் உழைக்கலாம் ஒவ்வொரு நாட்டையும் பொறுத்து. என்னால இலங்கையிலேயே தாக்கு பிடிக்கிற என்னால எந்த ஒரு நாட்டிலையும் போய் தாக்கு பிடிக்கலாம். எனக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லை. ஆனா நான் யோசிக்கிறேன்டா, நானும் போயிட்டேன்னு சொன்னால் எங்களுடைய சனத்தை திருப்பி கதைக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் அடிபடுறதுக்கும் யாருமே இருக்க மாட்டாங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். நாங்கள் அது கதைச்சு நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் முக்கியமாக வேலண வைத்தியசாலையில வந்து வைத்தியர்கள் ரெண்டு பேர் இருக்கணும். ஒரே ஒரு தாதிய உத்தியோகத்தர் தான் இருக்கிறார். அதை விட ஒரு எம்எல்டி இல்லை, ஒரு அனலைசர் மிஷின் இல்லை, ஒரு பிளட் டெஸ்ட் பண்ண இல்லாது ஒரு வேலண பிரதேசத்துக்கு எத்தனையோ தீவு பகுதி மக்களுக்கு ஒரு பிளட் டெஸ்ட் பண்ண இயலாது. அப்படி ஒரு நிலைமை. அவர்கள் கடை தொழிலுக்கு போறார்கள். நான் நினைக்கிறேன், நான் ஒரு வைத்தியரா வேலணைக்கு வந்து ஏதாவது செய்யணும். எனக்கு அரசியலையும் தாண்டி எனக்கு பொது சேவை செய்யறதுக்கு விருப்பம். ஆனால் நான் செய்யகளை சொல்லுவேன், நாங்கள் காசை வேண்டுறோம், காசை வேண்டி கொண்டு என்ன வெளிநாட்டு அண்டிமார்களின் காசுல வந்து மெர்சிடிஸ் பென்ஸ்ல போறாரு. என்னோட தந்த தரப்பட்ட கார் இதுதான். அதே ஒரு ஓல்டோ தரப்பட்டிருந்தாலும் அதுல நான் போயிருப்பேன். ஆனா வேலணையை நாங்கள் திரும்பி பார்க்க வேண்டியது, தீவு பகுதியை திரும்பி பார்க்க வேண்டியது எல்லாமே ஒன்று இருக்குது. அது சம்பந்தமா இந்த மாதிரி மாகாண சபையில பார்ப்போம். மாகாண சபையில என்னுடைய சகல நடவடிக்கையும் தீவு பகுதியில் இருந்தால் நகர புறங்களை நோக்கி வரும். அதுல நான் தெளிவா இருக்கிறேன். அதை அதுக்காக நாங்கள் மூன்றாவது கட்டாக்காளி மாடுகள் வந்து பயிர்கள் அழிக்கிறதுக்கு அங்கே கண்ண ஐயா மேல எழும்பி வந்திருந்து தங்களுடைய கவலையை சொல்லி கொண்டு வந்தவ. ரோட்டு பிரச்சனை அது என்ன, நாங்கள் மூன்று கிலோமீட்டர் தான் வேலணையில போடலாம். ஆனா முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நாங்கள் சனத்திட்ட சொல்றோம், நீங்கள் உங்களோட விருப்பத்தை சொல்லுங்க. விருப்பத்தை சனத்துக்கு முதல்ல தெளிவா சொல்லணும். எங்கள்கிட்ட இருக்கிறது ஐயா மூன்றே மூன்று கிலோமீட்டர் தான் எங்கள்கிட்ட இருக்கு போடுறதுக்கு. இந்த முறை காசு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுல அறுபத்தாறு லட்சம் பெறும். அந்த அறுபத்தாறு லட்சத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன். சின்ன சின்ன ஒழுங்குகள் கேட்டிருக்கேன். அதுல எங்கள்கிட்ட வைத்தியர் ரஜீவன் என்னென்றால் திடீரென்று கத்தினார், பொய் பொய் என்று. நீங்கள் அந்த வீடியோ எடுத்து பார்க்கலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்ன்றதுல இந்த முறை Ministry of Finance Planning and Economic Development இது வந்து போடப்பட்டிருக்கிற இந்த புத்தகம். இதுல இருபத்தி ரெண்டாம் பக்கத்துல பாத்தீங்கன்னா தெரியும். இந்த துறக்கவே அது நேரம் வேறு இது இதில் உங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு வாசிக்கக்கூடிய இருக்கும். இதில் ஃபிஷரிஸில் பார்த்தா தெரியும், இந்த நாலாவது கேள்விக்குறி போட்டிருக்கேன். Fisheries industry development in northern region, வடக்கு மாகாணத்தில் இருக்கிற ஃபிஷரி இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணுற ப்ராஜெக்ட் தான் இது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், uplift coastal fisheries sector by providing sophisticated landing site facilities and uh, ensure safe navigation, mitigate post harvest losses and providing adequate animal protein for consumers. வடிவா பாருங்க. அதில் empower fisheries societies, strengthen national economy by uplifting uh, living standards of coastal fishers. அதாவது வந்து மாகாணங்களில், வடக்கு மாகாணத்தில் இருக்கிற முக்கியமாக இந்த மீனவ சமூகத்தில் இருக்கிற ஃபேமிலிண்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக தான் இந்த ப்ரொஜெக்ட் வந்து எழுதப்பட்டிருக்கு. இந்த ப்ரொஜெக்ட் எப்போ எழுதப்பட்டிருக்குன்னா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எழுதப்பட்டிருக்கு. அதில் எக்ஸ்பெக்டட் கம்ப்ளீஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே முடிக்கணும்னு சொல்லியிருக்கணும், ஆனால் முடிக்கலை. அதில் வந்து அஞ்சூறு மில்லியன் இந்த ப்ரொஜெக்ட்டுக்கு அவ எதிர்பார்த்திருக்கணும். அதில் நூற்றி எண்பத்தஞ்சு மில்லியன் செலவழிச்சிருக்கணும். அப்போ மிச்சம் முந்நூற்றி பதினஞ்சு மில்லியன் பேலன்ஸ் இருக்குது, நூற்றி எண்பத்தஞ்சு மில்லியன் செலவழிச்சிருக்கணும். அந்த நூற்றி எண்பத்தஞ்சு மில்லியன் எங்கே செலவழிக்கப்பட்ட என்னன்றது முன் முந்தி இருந்த மீன்பிடி அமைச்சர்கிட்ட தான் கேட்கணும். கேட்டால் எனக்கு வடி விழும். சரி, பரவாயில்ல. அதில் நூற்றி எண்பத்தஞ்சு போனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு போட்டிருக்கணும் டோட்டல், அதாவது கேபிட்டல் இதில் டொமஸ்டிக்கில் ஃபாரின் டோட்டல், அதாவது டொமஸ்டிக்ன்றது எங்களுடைய நாடு கொடுக்குற காசு தான் இது. அதில் இருநூற்றி எண்பது மில்லியன் இடத்துல கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்கு. இதில் டோட்டல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தா தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இருநூற்றி எண்பது மில்லியன் கொடுத்துருக்கு. மொத்தம் இருநூற்றி எண்பது. அந்த இருநூற்றி எண்பது மில்லியன் எங்கேன்னு தெரியாது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா தெரியும், development of Mayiliddy fishery harbour, மயிலிட்டியை develop பண்ணுறதுக்காக reactivation of Mayiliddy fishery harbour stage one two three என்று போட்டு safe berthing facilities, increase fish production. இன்னும் மயிலிட்டி ஹார்பர் எனக்கு தெரிய மக்களுக்கு குடுபடையில். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஸ்டார்ட் பண்ணின ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிஞ்சிருக்கணும். அதில் டோட்டல் எஸ்டிமேட்டட் கோஸ்ட் வந்து எழுநூற்றி பதினேழு மில்லியன். ஆனால் அதை செலவழிச்சிருக்க வந்து அஞ்சூற்றி இருபத்தி நாலு. ஸோ இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இருநூறு கொடுத்துருக்கணும். அந்த இருநூறு இருக்குது, அது எங்கேன்னு தெரியும். மயிலிட்டி கொடுத்த அந்த இருநூறும் இருக்குது, இங்கே இருக்கிற இருநூற்றி எண்பதும் கிடக்கு. மொத்தம் மொத்தம் நானூற்றி எண்பது இருக்குது. ஆனால் அந்த அடுத்து போன முறை டிசிசி மீட்டிங்கில் இவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், எங்களுடைய ஐயா ஆறு எங்களோட மீன்பிடித்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, இந்த நூற்றி இந்த இருநூறு நானூற்றி எண்பதை தனக்கு எங்கேயோ இருபது இருந்த மாதிரியும் தான் கொண்டு குறுகட்டுவானுக்கு போடுறதா சொல்லியிருக்கிறார். இது இது அப்போ இது சம்பந்தமா நான் கேட்கிறேன், அந்த மக்களுக்கு வந்து சின்ன சின்ன வாழ்வாதாரங்கள், அவங்களோட வீடுகள், அவங்களோட மீன்பிடி வேலைகள், அதுகள் இதுகளை வந்து செய்ய வேண்டியதுகளை நீங்கள் செய்யாம எதற்காக நீங்கள் மக்களுடைய வந்த காசு எடுத்துக்கொண்டு ஒரு இடத்துல குறுகட்டுவானுக்கு மட்டும் போடுறீங்க ரெண்டு குறி குடியேற்றுவானுக்கு மட்டும் போடுறீங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்டுனாங்க. அப்போ அதுக்கு எந்த பதிலும் இல்லை, அதுக்குரிய எந்த பதிலும் இல்லை, அதுக்குரிய பதில்கள் சொல்லப்படவும் இல்லை, நாங்கள் கேட்டதுக்குரிய பதிலும் இல்லை. கேட்டால் மீன்பிடி அமைச்சர் வந்து வெளியால போயிட்டார். இப்ப இது வந்து நீங்கள் பொய் பொய் என்று கத்தக்கூடாது ரஜீவன், இதை யார்ட்டையாவது காட்டுங்கோ, காட்டி நாளைக்கு டிசிசி மறை மீட்டிங் வரைக்கும் இதுக்குரிய பதிலோட வர சொல்லுங்க. ஏனெண்டா ஏன் மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காண்டி இந்த இருநூற்றி எண்பது மில்லியன்ல அந்த ப்ரொஜெக்டுகள் செய்யப்படலை? ஏன் இந்த மீனவ சமூகங்களுக்கு வார காசுகளை கொண்டு ஒரு என்ன சாம என்ன அது விசாரி குறியாட்டுவான் இறங்கு துறைமுகத்துல நீங்க போட்டுட்டு அது ஒரு பெரிய ஒரு கம்பெனிக்கு அந்த கண்ட்ராக்டை கொடுத்து போட்டு அதுல இப்ப நடக்கிறத பற்றி நான் மிச்சம் கதைக்க தேவையில்லை. ஸோ ஏன் அப்படி செய்யறீங்கன்றத எனக்கு இல்லை. ஊழலுக்கு எதிராக வந்த அரசாங்கம் செய்யற ஒரு மிகப்பெரிய ஊழல். இதை கதைச்சா இந்த காலத்தை இருக்கிறாங்க, வழக்க இருக்கிறாங்க, போலீஸ்காரர் கோல் பண்றாங்க. அப்ப இந்த நாட்டுல நாங்கள் வந்து சில விஷயங்களை ஒன்றுமே செய்யல, கதைக்கவும் மேலாது, கதைச்சா அங்க மைக் ஆஃப் பண்றாங்க, இங்க வேற கதைக்க விடலாது. ஸோ மக்கள் இது சம்பந்தமான ஒரு தெளிவான முடிவு ஒன்று எடுக்கணும். ஏனென்றால் இப்படியான ஒரு அரசாங்கம் உங்களுக்கு எதிர்காலத்துல வந்து இப்படி ஒரு ஊழல் செய்யற அரசாங்கம், ஊழலுக்கு எதிரான அரசாங்கம், ஊழலுக்கு எதிரான நான் ஒரு அரசாங்கமா வந்து என்றைக்காவது ஒரு நாளைக்கு நான் ஒரு அரசாங்க எம்பியா வந்து இப்படியான ஒரு விடயத்தை ஒரு ஆள் கண்டுபிடிச்சு சொல்லுமா இருந்தா நான் அந்த எம்பி பதவியை விட்டே போவேன், அந்த அமைச்சு பதவியை விட்டே போவேன். அல்லது அதுக்குரிய தெளிவான பதில்களை சொல்லக்கூடியதா இருக்கணும். அந்த தெளிவான பதில்களை உங்களால சொல்லவும் இயலாது. அது நாங்கள் கேட்டா எங்களுக்குரிய பதிலும் இல்லை. பாராளுமன்றத்திலும் இது சம்பந்தமாக கேட்கிறார், அங்கேயும் கேட்டிருக்கிறேன். அதே நேரம் டிசிசி மீட்டிங்ல கேட்கலையும் எங்களுடைய கௌரவ அமைச்சர் வந்து அதுக்குரிய பதிலை சொல்றாரு இல்லை. அது சரியான கேவலமான விடயம். ஏனென்றால் அதுக்குரிய பதில்களை சொல்ல தெரியாத ஒரு அமைச்சரை வந்து நாங்கள் ஐயாயிரம் ஓட்ஸோட, ஐயாயிரம் ஓட்ஸும் இல்லை அவருக்கு வடக்கு மாநிலத்துல வந்து ஒரு ஓட் பேஸே இல்லை அவருக்கு. வடக்கு மாநிலத்துல யாருமே போட மாட்டோம் ஓட். நான் இப்ப போய் அப் அப் கண்ட்ரியில மலைநாட்டுல வந்து போய் எலெக்ஷன் கேட்டேன் என்றால் குறைஞ்சது மொத்தத்தின் ஒரு பத்து பதினஞ்சு வீதமான ஓட்டு, அது குறைஞ்சதா மினிமம் இருபத்தஞ்சு வீதமான வரலாறு. நான் அங்க ஏற்கனவே செய்திருக்கிற சேவையில சொன்னா அங்க மக்கள் போடுவினம் ஒரு இருபத்தஞ்சு வீதம் இருபது வீதமான ஓக்கு ஓட்டுகள் கூட வரலாம். ஆனால் அவரால் இலங்கை யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் வடக்கு மாநிலத்துல ஒரு ஓட் கூட எடுக்க இல்லாத ஒரு அமைச்சர் அவர் வந்து இப்படியான ஒரு ஊழல் வேலையில செய்யக்கூடாதுன்றது என்னுடைய தனிப்பட்ட வேண்டுகோள். இது சம்பந்தமா நாங்கள் அவர்கிட்ட கேட்டிருக்கிறோம், பதில் சொல்லவும் இல்லை. இந்த விடயம் சம்பந்தமாக கதைக்கப்பட்ட போது ரஜீவன் அவர்கள் பொய் பொய் என்று கத்தினார். இங்க எதுவுமே பொய் இல்லை. நான் கதைக்கிற பொய் என்றால் அந்த பொய் எங்க காட்டுங்க பாப்பாண்டா நான் சொல்றேன். அப்போ இருபத்தி ரெண்டாம் பக்கத்துல இருக்கு, போய் எடுத்து பாருங்கன்னு சொன்னால் அதையும் மாத்திரம் அப்படி இல்லை அப்படின்னு மக்களை மாட்டினோம். மக்கள் இதுல தெளிவா இருக்கணும். இந்த விடயங்கள் கதைக்கப்பட்டால் அதை தவிர ஒரு விளையாட்டு மைதானம் அமைக்க கூட கேட்டவ அது கூட அமைக்க அமைச்சு தாரேன்னு சொல்லி சொல்லல. அப்படி கன விடயங்கள் டிசிசி மீட்டிங்ல கதைக்கப்பட்டது. அது தவிர அந்த முக்கியமான விடயம் என்னென்றால் இது பொதுமக்களுக்கு போய் சேரணும். உற்பத்தியாளர்கள் வந்து சந்தையில கொண்டு வந்து ஒரு சாமான விற்கணும். உதாரணத்துக்கு வந்து ஒரு மீன்பிடி உற்பத்தியாளரை பார்த்தீங்கன்னு சொன்னா மீன்பிடி உற்பத்தியாளர்கள் வந்து மீ தங்களுடைய மீன் வளங்களை வந்து கொண்டு வந்து இந்த இதுல உள்ளூர்ல இருக்கிற வியாபாரிகளுக்கு விற்கல, அவையில குறிப்பிட்ட அளவு வீதமான வரியை வந்து இவ வசூலிக்கணும். அது சரியான பிழை. ஏனென்றால் அப்படி குறிப்பிட்ட அளவு வீதியான வரியை வந்து விதிக்க இயலாது. ஸோ வேலணை பிரதேச சபையில நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கிறோம், உற்பத்தியாளர்கள்ட்ட இந்த வரி வசூலிப்பையும் செய்யக்கூடாதுன்றது, பிரதேச சபை செய்யக்கூடாது, வியாபாரிகள்ட்ட இருந்து மட்டும்தான் எடுக்கணும்ன்றதை செய்திருக்கிறோம். அது நாங்கள் நாளைக்கு டிசிசி மீட்டிங்ல கதைப்போம். அது தவிரவும் வந்து மகப்பேட்டு சம்பந்தமா ஒருத்தருமே இல்லை. ஒரு இப்ப வேலணை பிரதேசத்துல வந்து ஓ பிள்ளை ஒன்று பிறக்குது என்றால் சரிதானே, அதுல அது சம்பந்தமா கதைக்கிறதுக்கு மகப்பேட்டு ஒரு மகப்பேறு சம்பந்தமா தெரிஞ்ச வைத்தியர்கள் கூட ஒரு தீவிரத்துல ஒருத்தருமே இல்லைன்ற ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ அது மற்றது ஆம்புலன்ஸ் சம்பந்தமான பிரச்சனை. ஒரு பிளட் டெஸ்ட் பண்றேன்டா கூட வேலணை மக்கள் வந்து வேற எங்கேயோ போகணும், யாழ்ப்பாணத்தை நோக்கி ஓடிடணும். அப்ப அந்த இடத்துல இருக்கிற ஒரு வைத்தியசாலையாவது நாங்கள் இருபத்தி நாலு மணித்தியாலம் இயங்கக்கூடிய பிளட் டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு வைத்தியசாலையா மாற்ற வேணும்ன்றது முக்கியமான விடயங்கள். இப்படியான விடயங்களை கதைக்கு இல்லாம என்ன என்ன பிளாக் பண்ணி இருக்கிறீர்கள், எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் காலம் அதுக்குரிய பதிலை சொல்லும், மக்கள் அதை தெளிவாக புரிந்து கொள்வார்கள். அதை விட நாங்கள் வேலணை வைத்தியசாலை வேலணை பிரதேசபை கூட்டத்தில் கதைத்த விடயங்கள்ல முக்கியமானது வந்து விவசாயிகள் சம்பந்தமாக. விவசாயிகள் சம்பந்தமான எந்த ஒரு திட்டமிடலும் வந்து அரசாங்கம் வந்து வேலணை பகுதியில் இருக்கிற மக்களுக்கு கொடுக்கல. முக்கியமா கரந்தை என்று நினைக்கிறேன், ஊராத்துற கரந்த பகுதியில பாதைகள் வந்து பிழையாக போடப்பட்டதால இருக்கிற தண்ணி வந்து முழுக்க வெள்ளங்களுக்குள்ள போகிறதால அங்க இருக்கிற அவைண்ட அறுவடைகள், முக்கியமா மிளகாய் போன்ற அறுவடைகளை கூட அவர்களால ஏற்றுமதி செய்யலாமே இருக்கிற எல்லாமே அவருடைய அறுவடை செய்யலாம் எல்லாமே ஒன்று இருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறான பல விடயங்கள் கதைக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்காகத்தான் ஒவ்வொரு நாளும் இந்த உயிரை பிடிச்சு கொண்டு ஓடுறேன். இந்த உடம்புல உயிர் இருக்கும் வரைக்கும் நான் எப்பவுமே கதைக்கிறேன். சுடுறார்கள் சுடலாம் தாராளமா.